எதிரி நாட்டு போர் விமான தளங்களை துல்லியமாக தாக்கி அழிக்கக்கூடிய நவீன குண்டை DRDO படைத்து சாதனை படைத்திருக்கிறது. எதிரி நாட்டு போர் விமான தளங்களை துல்லியமாக தாக்கி அழிக்கக்கூடிய நவீன குண்டை தயாரித்து DRDO சாதனை புரிந்திருக்கிறது. இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் கவியரசன். இந்த புதிய வகை கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் கவியரசன். கவியரசன் வணக்கம். இந்த எதிரி நாட்டு எல்லைக்குள்ள நுழையக்கூடிய இந்த ஏவுகணையை பத்தின விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். DRDO வந்து புதிய தயாரிப்புகளை நம்ம ராணுவத்துக்காக தயாரிச்சுட்டு வர்றாங்க. சமீபத்துல கூட ஹைப்பர்சோனிக் அப்படிங்கிற ஒரு ஏவுகணையை அவங்க தயாரிச்சு டெஸ்ட் பண்றதுக்கான வேலைகள்ல ஈடுபட்டிருக்காங்க. தற்போது இன்னொரு முக்கியமான தயாரிப்பு தான் இந்த SAAW. இதுக்கு விரிவாக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்மார்ட் Anti-airfield weapon. அண்மை காலமாக நம்ம பார்க்கும்போது இரு நாடுகளுக்கிடையில போரோ அல்லது தாக்குதலோ மோதலோ நடைபெறும் போது வான்வழி தான் பெரிதும் பயன்படுத்தப்படுகிறது. இப்பெல்லாம் வந்து தரைவழி கடல் வழியை விட வான்வழியாகத்தான் தாக்குதல்கள் அதிகமாக நடைபெறுகின்றன. அதனால அந்த வான்வழி தாக்குதலையும் அது தொடர்பான தளவாடங்களை தயாரிப்பதிலையும் பல்வேறு நாடுகளும் கவனம் செலுத்திட்டு வர்றாங்க. இந்தியாவும் கூடுதல் கவனத்தை செலுத்திட்டு வருது. அந்த வகையில தான் இந்த சா குண்டை தயாரிச்சிருக்கிறாங்க. இதனுடைய மொத்த எடை 125 கிலோ, நீளம் அப்படின்னு பார்த்தோம்னா 1.85 மீட்டர். இதனுடைய முக்கிய பர்பஸே வந்து ரன்வேவை அட்டாக் பண்றது, ஏர் பேசஸ், எதிரிகளோட ஏர் பேசஸை அட்டாக் பண்றது, அவங்கள வந்து செயல்பட விடாம தடுக்கிறது தான் இந்த சா குண்டுடைய நோக்கம். இதுல சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தோம்னா 100 கிலோமீட்டருக்கு முன்பாகவே இதை வந்து ஏவ முடியும். இப்ப நம்ம ஒரு ஏர்பேஸ் அடிக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா அந்த ஏர்பேஸுக்கு 100 கிலோமீட்டருக்கு முன்பாக விமானத்துல போய் அங்க இருந்து இந்த குண்டை வந்து ஏவ முடியும். இதால வந்து 80 கிலோ அளவுக்கு வெடிபொருட்களை எடுத்துட்டு போக முடியும். ரன்வே மட்டும் இல்லாம சாதாரண சாலைகள், அதாவது போக்குவரத்துல இருக்கக்கூடிய சாலைகள், அப்புறம் பதுங்கு குழிகள், ரேடார் வைத்திருக்கக்கூடிய இடங்கள், அப்புறம் எரிபொருள் வைத்திருக்கக்கூடிய இடங்கள், இந்த மாதிரி எங்க வேணாலும் சாவை பயன்படுத்தி தாக்குதல் நடத்த முடியும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா மிக குறைந்த செலவுல தான் இதை தயாரிச்சிருக்கிறாங்க, உள்நாட்டு தயாரிப்பு. மற்றும் ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தோம்னா இப்போ ஒரு அட்டாக்கை வந்து நம்ம செலுத்திட்டோம், டார்கெட்டை பிக்ஸ் பண்ணி அட்டாக்கை வந்து நடத்திட்டோம் அப்படிங்கிறப்ப அது அந்த இலக்கின் 7 மீட்டருக்கு முன்னாடி கூட இதனுடைய போக்கை நம்மளால டைவர்ட் பண்ண முடியும். ரொம்ப பக்கத்துல போயிட்டா கூட இதனுடைய டார்கெட்டை மாற்றக்கூடிய அளவுக்கு இந்த சா குண்டு தயாரிக்கப்பட்டிருக்கிறது.
குறைந்த எடை கொண்டது அப்படிங்கிறதுனால தற்போது இந்திய விமானப்படையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான விமானங்கள் மூலமாக இதை ஏவ முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது Jaguar, Mirage 2000, MiG-29 இந்த மாதிரி தற்போது நம்ம கிட்ட இருக்கிற விமானங்கள் மூலமாகவே இந்த குண்டை செலுத்த முடியும். எடை குறைவானது அப்படிங்கிறதுனால சுமந்து போற விமானத்துக்கு எந்த பாதிப்பும் வராது அப்படின்னு DRDO சொல்லியிருக்கிறாங்க. இதே விரைவிலேயே இந்திய விமானப்படையிடம் முறையான நடைமுறைகள் சோதனைகளுக்கு பிறகு ஒப்படைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி கவியரசன்.